விஜய் அரசியலுக்கு பணத்துக்கு பிரச்சனையே இல்லை. பல கோடி பணம் யாரிடம் இருந்து விஜய்க்கு வரப்போகிறது தெரியுமா? நடிகர் விஜய் அரசியலில் இறங்குவது நூறு சதவிகிதம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் கட்சிக்கான பெயர், சின்னம் போன்றவற்றை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்வது தொடர்பாக டெல்லியில் முகாமிட்டுள்ளது விஜய் தரப்பு. இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே உள்ள நிலையில் பாராளுமன்ற தேர்தலில் விஜயின் அரசியல் என்ட்ரி இருக்க வாய்ப்பில்லை. விஜயின் இலக்கு என்பது வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்தான். அதற்குள் கட்சி தொடங்கி சின்னத்தையும் பெற்று தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் விஜய். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த ஒரு திரைப்படத்தில் நடிக்க உள்ளார் விஜய். அந்த படத்தில் இவருடைய அரசியல் கட்சியின் கொள்கை மற்றும் அரசியலுக்கு வருவதற்கான மிகப்பெரிய பில்டப்பான வசனங்கள், குறிப்பாக கூட இருக்கிறவர்கள் விஜயை புகழ்வது போன்று நீங்கள்தான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நீங்கள்தான் முதல்வராக வர வேண்டும் என்று எம்ஜிஆருக்கு எப்படி சினிமா மூலம் பில்டப் கொடுக்கப்பட்டதோ அதே போன்று ஒரு பில்டப் அடங்கிய முழுக்க முழுக்க அரசியல் படத்தில் நடித்துவிட்டு அந்த படத்துடன் முழு சினிமாவிற்கு பிரேக் விட்டுவிட்டு முழு நேர அரசியலில் இறங்க திட்டமிட்டுள்ளார். தமிழகத்தில் பட்டி தொட்டி எங்கும் விஜய் ரசிகர்கள் பரந்து விரிந்து கிடந்தாலும் அரசியல் களம் என்பது மிகப்பெரிய அதிகார பலத்தையும் பணபலத்தையும் எதிர்த்தே விஜய் விளையாட வேண்டியிருக்கும். அந்த வகையில் ஓட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க கூட தயாராக இருக்கும் ஆண்ட கட்சியும் ஆளும் கட்சியையும் எதிர்த்து செலவு செய்யும் அளவிற்கு விஜய்க்கு பணம் இருக்கிறதா என்றால் விஜய் பின்புலத்தில் மிகப்பெரிய கல்வி தந்தையாக வளர்ந்து வரும் தொழிலதிபர்களும் வெளிநாட்டு கோடீஸ்வரர்களும் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அவர்கள் விஜய் அரசியலுக்காக பல கோடி செலவு செய்யவும் தயாராக இருக்கிறார்கள் என்பதால் விஜய்க்கு பணம் குறித்த எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறப்படுகிறது. மேலும் விஜயின் எதிர்கால அரசியல் என்பது நேரடியாக திமுகவின் அடுத்த தலைவராக இன்று போற்றப்பட்டு கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் தான் என்பதை விஜய் உறுதி செய்துவிட்டார் என்றே சொல்லலாம். அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலினும் சினிமா துறையில் இருந்து வந்தவர், விஜயும் சினிமா துறையில் உள்ளவர். இந்த நிலையில் சினிமா துறையை சார்ந்தவர்கள் விஜய், உதயநிதி ஸ்டாலின் இருவரில் யாருக்கு ஆதரவு என்கிற போட்டியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தெரிய வரும். மேலும் பல சினிமா துறையினர் அரசியலில் விஜய்க்கு ஆதரவாக ஒரு குரூப்பும் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆதரவாக ஒரு குரூப்பும் பிரச்சாரம் செய்யவும் தற்போது இருந்தே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக தான் விஷால் தன்னுடைய நெருங்கிய நண்பரான உதயநிதி ஸ்டாலினை விட்டு விலகி விஜய்க்கு துணையாக சென்று கொண்டிருக்கிறார். அந்த வகையில் விஜய் அரசியல் கட்சி தொடங்கினால் விஷால் போன்று த்ரிஷா இன்னும் பல சினிமா துறையினர் விஜய்க்காக களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்யவும் தேர்தல் களத்தில் விஜய் கட்சியில் இணைந்து சீட்டு வாங்கி போட்டியிடவும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.